என்னம்மா பண்றேன்?
3 மணிக்கு வந்திருக்கு. 3த்துக்கும் தீனி போடுறேன். தீனி பலா
அங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இங்க ரெண்டு பேரு.
முழு பலா
இப்போ 3 மங்கின்ன உடனே கீழே இருக்க 2 டாக்ஸை சொல்றீங்கன்னு நினச்சேன்.
அந்த காக்கா இருக்கு இல்ல, அந்த காக்கா இருக்குல்ல, சுத்தி சுத்தி வந்து தலையிலேயே இப்படி தட்டிட்டு போகுது.
ம்.
அப்பட்டுன்னு போட்டு போகுது.
மங்கிக்கு என்ன பேர் வச்சிருக்க?
மங்கி தான்
நம்ம மூணு பேர் தான். பெருசு அமலா, சின்னது நானு, மேல உட்காந்துருக்காரு.
அமலா. இப்போ முன்னாடி இருக்கிறது அமலா. ஓ, மேலே ஒன்று இருக்கா?
குட்டி, அது குட்டி.
நான் பாரு, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். நீங்கள் 2 பேர் பார்த்தியா அம்மாவை டார்ச்சர் பண்ணுறீங்க.
நாங்க வந்து அம்மா கிட்ட வாங்கி சாப்பிடுறோமா, நீ உன்னோட பங்கு எடுத்துட்டு போய் தனியா உட்காந்து சாப்பிட்டு.
ம்.
அடே காலி பண்ணிட்டியா, இறங்கி வாடா.
இவனுங்க ரெண்டு பேரும் ஏன் என்னோட பலாப்பழத்தெல்லாம் இவனுங்களுக்கு கொடுக்குறியேன்னு கீழே கத்துறாங்க.
டேய் டேய் இங்கே வா, இங்கே வா, குக்கிந்தா உனக்கு தரவா.
அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமாடா, அவ்வளோ கிட்ட போய் ஹூ அது திரும்பி சீறிட்டு வருது.
ம். ம். போகிற போக்கில் அந்த நாயை சூடு பற்றி விட்டு போ, அந்த மாதிரியா?
அது ஷூன்னு தோதுன்னா அது என்ன ஷூன்னு கடிக்க வரும் போல இருக்கு.
குரங்குனா கடிக்க இல்லை வராது, அடிக்க தான் வரும். பொறாண்டி விட்டுரும் கிட்ட போனீங்கன்னா.
நல்லா சாப்பாடு கொடு, டெய்லி வரப்போகுது பாரு.
என்னம்மா பண்ணுற? அது மூஞ்சில் அடிக்கிறியா?
அம்மா கீழே போடாதம்மா, இவனுங்க எடுப்பானுங்க.
அந்த பிளேட்டில் வச்சுரு, அதை எடுத்துக்கோ.
ம். அது என்ன அது பச்சையாக வச்சுன்னு சாப்பிடுது?
ஏதோ ஸ்டெம்.
வாழை இலையா?
வாழை கொடுத்தா
ம்.
அப்போ அதெல்லாம் நம்மளும் சாப்பிடணுமா? அப்போ தான் குரங்கு மாதிரி ஹெல்த்தியாக இருக்க முடியும்.
அதை வாழை இலையில வச்சு நம்ம இதெல்லாம் சுட்டு அதை மீன்லாம் பொரிச்சு சாப்பிட்றோமே, அதை வாழை இலையில போட்டு சாப்பாடு சாப்பிட்றோம்.
அம்மா நீ நிறைய போடுறேன்னு நினைக்கிறேன், எதுக்கு வரும் போட்டு.
அதுவே போதும்னு போயிடுச்சுமா, திருப்பி கேட்டால் போட்டுக்கலாம்.
இல்லை
என்னது
ராகேஷ் கிட்ட வரும்.
மறைச்சிக்கோ மறைச்சிக்கோ, தட்டை மறைச்சிக்கோ, தட்டை மறைச்சிடு. நோ தேடுற சார்.
அவர் ரொம்ப சூசி எப்பவுமே, நாங்க சாப்பிட்றதெல்லாம் அவர் சாப்பிட மாட்டார்.
அந்த எம் ஹோட்டல் பக்கத்தில் பார்த்தியா எவ்வளோ நாகப்பழம், ரோடே ஃபுல்லாக நாகப்பழம் தான்.
என்ன புருஷனும் பொண்டாட்டி அதையும் சொல்றீங்க.
எம் ஹோட்டலா? அது அது W hotel.
M hotel W welcome hotel W நான் எம். ஆமாம் ஆமாம், welcome.
ஆ போதும்மா,
அது பாரு எவ்வளவு ஸ்டைலா உட்காந்துருக்கு.
அதுங்க போயிடுச்சு.
ஏறிட்டான் ஏறிட்டான். நானும் ராகேஷை டார்ச்சர் பண்ண கிட்ட போயிட்டேன். அமலா மட்டும் தனியா என்ன பண்றா?
அது எப்பயும் போல.
தனிமையில் இனிமையா?
உட்காந்துருக்கு.
ஆமாம், இவ்வளோ பெரிய பெரிய பார்சலாக வாங்கி வச்சுட்டு இங்கே கிண்ணத்தில் இதையே பிடிச்சின்னு இருக்க.
கொஞ்சம் கஞ்சி இருந்தது, அதை குடித்தேன்.
ம்.
இந்த பெரிய பாக்ஸ் வந்து கட்டில் ஆர்டர் போட்டு, கட்டில்னு சொல்லணுமா என்னன்னு சொல்லணும்?
கட்டில் தான்.
கட்டில்னு சொல்லணுமா? கட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்திருக்கு. நான் குளிக்கும் போது வந்திருக்கு போல இருக்கு. அக்கா வாங்கி வச்சிருப்பா.
ம். நான் தான் வாங்கி வச்சேன்.
நீ தான் வாங்கி வச்சியா?
ம்.
நீயும் குளிச்சுட்டு வர, நானும் குளிச்சுட்டு வரேன். அதனால நீ அவ வாங்கினோன்னு நினச்சிட்டேன்.
ம்.
எப்போ சிட்டிங்?
அவங்களே வராங்களா செட்டிங்ஸ் பண்ணுறதுக்கு?
அவங்களே வராங்களாம்மா? வெரி.
ஏன் புது கட்டில் திடீர்னு வாங்குனீங்க?
இந்த கட்டில் வந்து ஒரு 15 வருஷம் இருக்குமா?
நான் வாங்கினேன் 10 வருஷம் இருக்கும்.
ஆ.
அது என் ரூமில் இருந்த கட்டில்.
நான் என்னோடது வந்து சின்ன கட்டில் இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தது.
ம்.
அது வந்து தான் இந்த சுகர் அதிகமாயிட்டு மயக்கடிச்சு கீழே வந்துட்டேன்ல. இந்த பெரிய கட்டில், அந்த கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டேன் மயங்கி. ரொம்ப அடிபட்டுற போது அந்த மாதிரி கட்டிலாக இருந்தான்னு சொல்லிட்டு ராகேஷ் அதை பிரிச்சுட்டு அவனோட ரூம்ல இருந்து தாழ இருக்கும், இந்த இங்கே பார்த்துருப்பீங்க, அதை கொண்டு வந்து போட்டான். அது வந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது வந்து என்னது இன்ஜினியர் வுட்டுன்னு சொல்கிறாங்களா, அது கொஞ்சம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது, லைட்டாக இருக்கும். அது நல்லா 10 வருஷம் உடச்சிது. அது 10 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா உடஞ்சிட போது சௌபி வேற குழந்தை பிறக்கணும். சௌபி வந்து மேலே ஏறி இறங்க முடியாது படிக்கட்டு, என் கூட தான் படுத்துக்க போகிறா. அதனால இந்த கட்டிலை மாற்றிட்டு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கட்டில் போடலான்னு சொல்லிட்டு இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கான். அது என்ன பேர் ஊர் எதுவும் எனக்கு தெரியல, எல்லாம் ராகேஷுக்கு தான் தெரியும்.
என்ன ஆச்சு இந்த கட்டில்?
இந்த கட்டில் வந்து உள்ளே வந்து அந்த போர்டுலாம் இருக்கும்ல, அதெல்லாம் அந்த இன்ஜினியர் போர்டுன்றதெல்லாம் உடஞ்சிடுச்சு.
ம்.
இப்போ நான் வந்து இந்த தேவையில்லாதெல்லாம் வச்சு இந்த பேக்கு இதை உடஞ்சி விழுந்துருச்சு பாருங்கள்.
ம். ம்.
இந்த மாதிரி இந்த கட்டை வந்து இந்த ஃப்ரேம் பண்ணுற கட்டை இதெல்லாம் வச்சு தற்சமயத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ராகேஷ் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கான்.
ம். ம்.
ஃபுல்லாகவே உடஞ்சிடுச்சு. இந்த இன்ஜினியர் ஒன்று உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி மெலிசா இந்த மாதிரி இருக்கும். இது இந்த நீட்டுக்கு இப்படி இருந்துச்சு.
ம்.
இது வந்து துண்டா இதில் உடஞ்சி விழுந்துருச்சு உட்காந்த உடனே. அந்த மாதிரி மொத்த சைடுமே அங்கேயும் உடஞ்சிடுச்சு, இங்கேயும் உடஞ்சிடுச்சு. அதனால இது நல்லா ஸ்ட்ராங்கான கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி, தரையோடு இல்லாமல் கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இந்த வாட்டி ஆர்டர் பண்ணி இந்த கட்டில் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக உழைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் படுத்து நம்ம குழந்தையெல்லாம் படுக்க வச்சுன்னு இருக்கும்போது சப்போஸ் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம 2-3 பேர் உட்காந்தா தாங்க மாட்டேங்குது. அதனால இந்த கட்டில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க அவங்களே. அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த எடுத்துகிட்டு இது போட்டால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
என்னம்மா இது இவ்வளோ குப்பையாக இருக்கு?
காற்றுல எல்லாம் உள்ளே போய்
பார்த்தாயா?
ஏய் இவ்வளோ ஆகிட்டு இருக்கா, சூப்பரா.
ம்.
சாம்பார் தேய்ச்சிருந்தா வேர்த்து போச்சு.
அப்பா செமையா இருக்கு.
செம ஹைட்டா இருக்குடா, சூப்பரா இருக்கு,
இந்த கட்டில் தான் இந்த ரூமுக்குன்னு செஞ்ச மாதிரி இருக்கு இல்லவா?
சூப்பர்.
இல்லை, அது யாருக்கோ செஞ்சுருக்காங்க, நம்ம வாங்கி இந்த ரூமில் போட்டிருக்கோம்.
என்ன கலர் இது?
Teak wood colour, honey finish.
இல்லையே. ஆ, honey finish நல்லா இருக்கு.
ம். எந்த பெட் வாங்கினாலும் முதல் ஆளாக உட்கார்றது நீ தான்.
இது எங்க அம்மா வீட்டு கட்டில வந்து கொஞ்சம் தாழ இருக்கும்டா, இது ஹைட்டா இருக்கு கொஞ்சம்.
பெட்டுனா எல்லாரும் என்ன பண்ணுறீங்க?
பெட்ஷீட் போடுறாங்க.
புது பெட்டுக்கு புது பெட்ஷீட்டா? ஆனால் புது காட்டு தானே வாங்கணும், பெட்டே வாங்கலையே.
பெட்டு நல்லா மேட்ரஸ் நல்லா
அடுத்து அதை வாங்கிடுவோமா?
வேணாம், இதுவே போதும்.
புடி,
இதுக்கே பட்ஜெட் தாங்கலை.
அந்த பக்கம் புடி.
அந்த சந்துக்குள்ளே போய் போட்டு பாருமா. இப்போ வசதியாக இருக்கா போய் போடுறதுக்கு?
ம், இன்னும் படுத்து பெட்டு மேலே படுத்து நீ எகிரின்னு போடுவேன்.
ஒருத்தர் இன்வெஸ்டிகேட் பண்றாரு பாரு, என்ன இது புதுசா இருக்குன்னு.
அந்த பெட்டுல கீழே எல்லாம் போக முடியாது, இதுல நல்லா போக முடியுது.
360 டிகிரி எக்ஸாமின் பண்ணி பார்க்கலாம்.
என்ன சுற்றி சுற்றி வர முடியுது அப்படின்னு பார்க்குறான்.
அவன் வரத்துக்குள்ள என்ஜாய் பண்ணிக்கிறேங்க. அவன் வந்தா என்ன போட்டு அடிப்பான். நாளைக்கு இல்ல, புப்பு எப்ப வரானோ பார்த்துட்டு ஷார்ப் போறான். ஏன் பெட் மாத்திட்டியா?
சாக்க போற சாக்க போற
கலர் பர்ஃபெக்டாக இருக்கா? ஓகேயா, அப்பயே வாங்கி வச்சுருக்கேன்.
பில்லோ
என்ன முதலாளி அம்மா, பெட்டு நல்லா இருக்கா?
அல்ல,
இப்போ என்ன வேறு என்ன மாற்றணும் இந்த ரூமில்?
பெயிண்ட்
இவளுக்கு இதே வேலையாக போச்சு.
ரெட்டு வந்து அக்ரஸிவ் கலரும், அதனால கொஞ்சம் காமா இருக்கணுன்றதுக்காக கலர் மாற்றணும்.
கிரே கலர் அடிச்சிடவா?
பேஸ்டல் கலர் ஏதாவது அடிங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே, பேஸ்டல் கலர்ல இங்க என்ன அடிக்கலாம்? ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மாசம் நான் இங்கதான் செட்டில் ஆக போறேன். அதனால என் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பாக்குற கலரும் அந்த கலரா இருக்கும். அதனால கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னம்மா பேந்த பேந்த முடிக்கிற?
No comment, simply ways.
எது அடித்தாலும் நான் பார்த்து அது ரூமில் கலர் இருக்கும்போது நான் தூங்க போகிறேன். எனக்கு அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை.
இதுக்கு முன்னாடி ப்ளூ கலர் தானே அடிச்சிருந்தேன்.
இல்லையே.
இதுக்கு முன்னாடி இங்க கலரே கிடையாது.
ஆமா, ஹாலில் ப்ளூ அடிச்சியோ?
ஆ, இங்கே கிரே மாதிரி ஒரு கலர் இருந்தது.
இவங்களுக்கு ரெட்டு பிடிக்கும், நீங்க ரெட்டு மாத்தணும்.
ரெட்டே நான் கேட்கல, நான் கேட்டது பிங்க்கு.
ஏன் பிங்க்கு?
பிங்க் பிடிக்கும்னு கேட்டேன், பிங்க் அடிக்கல, ரெட்டு தூக்கி வந்து அடிச்சு வச்சாங்க.
ஏன்னா இந்த டோர் அப்படியே மேட்ச் பண்ணிடலாம் அடிச்சோம். இப்ப அந்த கலர் அடிச்சே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அமலா கல்யாணத்தப்ப அடிச்சது.
Good evening Mataji.
Good evening.
ஆடி வெள்ளி,
ஆடி வெள்ளி ரெடி ஆகினே இருக்கு, இன்னும் கொஞ்சம் வேலை.
வெள்ளிக்கிழமை ஆடி மாசம் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றினேன்.
பாடு. வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன், வள்ளி கணவன் பேரை சொல்லி கூந்தலில் பூ முடித்தேன்.
அச்சா பகூத் அச்சா.
அதான் அந்த பாட்டு. பகூத்தச்சவ
ம்.
ஜெயலலிதா அம்மா தான் அந்த பாட்டு ஹீரோயின் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் வாங்க. கட்டணும்.
என்ன உங்க ஒய்ஃப் உக்காந்துட்டு பூஜை பண்றா?
அவனுக்கு எப்படி கம்ஃபர்டபுளா பண்ணட்டும். என்ன கூப்பிட்டியா?
இந்தாங்க, உங்களை தான் சொன்னாங்க. அசிஸ்டன்ட். பிஸ்தே பிஸ்தே. என்ன பாசம், என்ன பாசம். கொஞ்சம் பயங்கரமான பூசாரியா இருப்பாரோ?
எது பண்ணாலும் டெடிகேஷனோட பண்ணுவார்.
பயங்கர பூசாரியா இருப்பார். எங்க காணோம்?
வாங்க சின்ன பூசாரி,
சின்ன வயசுல இருந்தே கடைசி பூசாரி.
கடைக்குட்டி. என்ன இவன் மட்டும் அந்த குட்டி 3 ரவுண்டு பண்ணல,
மொத்தமா பெருசா பண்ணிட்டேன்ல.
அதனால அதே போதுமா?
ஏன்னா அவன் பூஜை பண்ணும்போது எங்க அப்பா வெளில போயிடுவாரு.
ம்,
அதனால டக்கு டக்குன்னு பண்ணிட்டு வந்துரும்.
இதுவே உங்க சொல்றாங்களேன்னு பண்றேன்.
இல்லைன்னா பண்ணவே மாட்டேன்.
இவங்க தான் தலை பூசாரி.
தலை பூசாரி, தலைமை பூசாரி.
ஆடி வெளியே நின்று ரெண்டு புடவை தான் நேற்று காமிச்சேன். இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு புடவை வந்திருக்கு.
அது ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
எப்படியே ஏமாத்து ஊற ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்ததான்.
அவன் எஸ்கேப் ஆயிட்டான்.
இந்த போய் எடுத்துட்டு வரேன்.
ஓ, போய் தொடச்சிட்டு வந்தியா?
துடைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு வந்தேன். 5 நிமிஷத்துல தொடச்சிருவேன்.
இதில் ஒரு பெருமை.
மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை.
நேற்று இந்த ரெண்டு புடவை காமிச்சாங்க. இப்போ மேலே இருக்கிறது புதுசாக ஆட் ஆயிருக்கு.
அம்மா, இது எப்போ எடுத்து வச்சிருந்தா, தைக்காது வச்சிருந்தேன். ப்ராமிஸா, ப்ராமிஸ்.
உண்மையா பொய்யான்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கமெண்ட்ஸில் அவங்களுக்கு எப்படி தெரியும் எடுத்தது?
இல்ல.
மகா கரெக்டாக கண்டுபிடிச்சா. ஏன்னா அவங்க வந்து ரெட் எடுத்தாங்க, நான் எல்லோ எடுத்தேன், இன்னொருத்தவங்க க்ரீன் எடுத்தாங்க.